குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பா.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க அப்படின்னாலே வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நாட்டுப்பற்று வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தாய் அன்பு வந்து அதிகமாக உடையவங்க இந்த கடகராசிக்காரங்க. கடந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல வந்து இருந்தார். இப்போ வந்து பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். இது வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பத்தாம் இடத்துல குரு பதவி பால் அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து உண்டு. ஏற்கனவே வந்து அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து குரு இருந்தது வந்து சரியான ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இப்போ பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து அவர் பெயர்ச்சியாகி இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு கிரகமே வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது வந்து அது நன்மையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் அவர் லாபஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து மூணாம் வீட்டை வந்து பார்ப்பார். மூணாம் வீடு தான் வந்து முயற்சி ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கும்போது அந்த மூணாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். அதாவது இளைய சகோதர சகோதரி மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள், ஒருத்தங்களுடைய உதவி கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த மூன்றாம் இடம் வந்து பலம் பெறும்போது அந்த உதவி வந்து கிடைக்கும். மூன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யும்போது அந்த மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா யாரோ ஒருத்தர் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்வை செய்கிறார். விருச்சிக ராசி உங்கள் ராசிக்கு ராசிக்கு வந்து ஐந்தாம் இடமா வந்து வரும். ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து அஷ்டமச்சனியில் வந்து கடுமையான ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. இப்போ ஐந்தாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. எதை எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஏற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு ஏற்பட்டுரும். அப்புறம் இந்த விஷயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும், நடக்காதுன்னு உங்கள் மனசில் முன்னாடியே தோண ஆரம்பிச்சிரும். அந்த தோன்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த உள் உணர்வுகள் வந்து குரு பார்க்கும்போது அந்த விஷயம் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து திருமணமாகி ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடும் வந்து உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. பெற்றோராக இருந்தீங்கன்னா வந்து குழந்தைகள் நினச்சி குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா அதெல்லாமே ரெடியாகி குழந்தைகள் நினச்சி பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை வந்து மகர ராசி வந்து பார்ப்பார். மகர ராசி வந்து உங்களுக்கு ஏழாவது ராசியாக வந்து இருக்கும். ஏழாவது ராசி வந்து என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கிறது. நீண்ட நாளாக வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து திருமண முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் வந்து ஏற்பட்டுட்டு இருந்தது. ஏழாவது ராசி பார்க்கறதுனால திருமண அமைப்புகள் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன இருந்தாலுமே வந்து கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிர்மறையான பலன்கள் வந்து ஒன்று ரெண்டு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எதுலேயுமே வந்து நீங்கள் ஒரு அகலக்கால் வைக்காதீங்க. யாருக்கும் தேவையில்லாமல் ஜாமீன் போடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. முதலீடு வந்து அதிகமாக போட்டு தொழில் தொடங்குறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து வேண்டாம். ஒரு ஒரு வருஷம் மட்டும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான கிரக நிலைகள் வந்து உருவாகுது. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இப்போ வந்து இந்த சனியுடைய அதிக தாக்குதலை வந்து குரு பகவான் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பில் தான் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லி, மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.